தினமும் தியானம் தினமும் ஆசீர்வாதம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன்.
ஜனங்களே,
இன்றைக்கு தியானிப்பதற்காக சங்கீதம் 49:9 வாசிக்கலாம்.
9:9.
அவர்கள்
அவர்கள் ஆத்தும மீட்பு மிகவும் அருமையாயிருக்கிறது.
ஆத்தும மீட்பு மிகவும் அருமையானது, அது ஒருபோதும் முடியாது.
அது ஒருபோதும் முடியாது.
உட்காருவோம். இந்த காலை வேளையிலே இந்த வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர்கள் ஆத்தும மீட்பு அப்படின்னு போட்டிருக்கு.
அல்லேலூயா.
நம்முடைய ஆத்துமா ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தினுடைய பலவிதமான அழுக்குகள், அழுத்தங்களிலிருந்து மீட்கப்பட வேண்டும்.
ஆமென்.
அதுக்கு ஒரு தீர்வாக தான் தினமும் தியானத்தை தேவன் வைத்திருக்கிறார்.
ஆமென்.
அதிகாலை எழுந்து கர்த்தருடைய ஆலயத்திலே வந்து வேதவசனத்தை தியானிக்கும் பொழுது ஆத்துமா மீட்கப்படுகிறது. அது அருமையான ஒரு நிகழ்ச்சி.
ஆமென்.
நாம் இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு வராமல் அமைதியாக தூங்கினால் அதனால எந்த பயனும் ஏற்பட போகிறதே கிடையாது. இந்த மீட்சி, அந்த ரிவைவல் அப்படின்றது அதிகாலை எழுந்திருக்கிறவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கிடைக்கிறது ரிவைவல்.
ஆமென்.
ரிவைவல் கூட்டமாக ஏற்படுகிறத விட தனிப்பட்ட முறையில் ஏற்படுது பாருங்க, அது நிரந்தரமான ஒரு எழுப்புதல். அந்த எழுப்புதல் தேவனிடத்திலிருந்து வரும், உங்களுடைய அந்த ஒப்பு கொடுத்தலினால் கிடைக்கக்கூடியது. ஆகவே இந்த ஆத்ம மீட்பு அருமையானது. அதிகாலையில் கர்த்தரை தேடலுக்கு இந்த ஆத்ம மீட்பு, இந்த ஆத்மா பாவத்திலேயோ சாபத்திலேயோ கஷ்டத்திலேயோ போய் சிக்காதபடி தேவன் காப்பார். ஆகவே இந்த சத்தத்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒருவேளை ஊழியம் செய்து கொண்டிருப்பீர்கள் சொன்னால், நீங்கள் கணவனோடு சேர்ந்து நீங்களும் அதிகாலையில் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை ஊழியத்தை, குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஊழியக்காரன் பிள்ளைகளாய் இருக்கும் பட்சத்திலே இந்த சத்தத்தை கேட்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் உங்கள் பெற்றோரோடு சேர்ந்து அதிகாலை ஜெபத்தை ஆலயத்தில் செய்யும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் தேவைகளை சந்திப்பார். ஆகவே இந்த காலை வேளையிலே அவர்கள் ஆத்தும மீட்பு அருமையானது, அது முடியாது, ஒருபோதும் முடியாது என்று சொன்னால், it is a continue process, not one day event. ஒரு நாள் நிகழ்வு அல்ல, இது தொடர் நிகழ்வாக ஆத்ம மீட்பு இருக்கிறதுனாலே தொடர்ந்து அதிகாலை தேவனை தேடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த நல்ல நேரத்துக்காக நன்றி. இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் தேவையான கிருபைகளை தாரும். ஒவ்வொருவரும் அதிகாலமை தேடும் பொழுது எவ்வளோ கடினமான காரியங்கள் அவங்களுக்கு முன்பாக நின்றுட்டு இருந்தாலும் கர்த்தர் கரத்தை நீட்டி தொட்டு அவரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாதுன்னு சொன்ன வசனத்தின்படி அவர்களை செய்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதி ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.